நான் இதுல சிந்திக்க வேண்டி வந்தது என்னென்றா, நிறைய எல்லா எல்லா மொழி பேசுகிற சமூகம் அப்படித்தான் தங்களை பற்றி பீற்றி கொள்வார்கள். பீட்டி என்ற வார்த்தை தவறென்றால் அதை சிந்திக்கலாம், மறுபரிசீலனை செய்யலாம். ஆனால் ஒரு நடைமுறை என்று இருக்கிறது. வடமொழியில் யதார்த்தம் என்று சொல்வோம், யதார்த்தம் யதார்த்தம். அதுல நாங்கள் எல்லாரும் கனவே கன்னடங்கள்ல நான் உட்பட கோட்டை விட்டு விடுகிறோம். எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள், அவர்களை வாழ வைக்கவில்லை. அதாவது எங்களுடன் வாழ வைக்கவில்லை. நாங்கள் சமுதாயத்தை கொண்டாடுங்கோ, ஆகஸ்ட் பதினெண்டாம் தேதி வாங்கோ, விளக்கேற்றுவோம், அந்த விளையாட்டுக்கு நான் வேற இல்லை. நான் சொல்றேன், எங்களுடைய பக்கத்திலேயாவது நாங்கள் அதை பரிந்துரைக்க வேண்டும். ஒருவர் அல்ல, வடிவா யோசிச்சு பார்த்தா கனவீர் வருவினோம். ஆனால் எங்களோட அவதியான வாழ்க்கையில இந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் போகிறோம் என்பதுதான் நான் டேவிட் அண்ணா தொடங்கும் போதே இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நான் யோசிக்க தொடங்கினது. யாரா இருக்கும், யாரா இருக்கும், நான் யாரையும் சொல்லலாமா? சமூகமாக எனக்கு இட்ட வரைக்கும் ஒரு தரையும் ஞாபகத்துல வரும். இப்ப சார் சொன்னது போல எனக்கு என் வாழ்க்கைக்கு, என் குடும்பத்துக்கு, எந்த ஊர்ல இருக்கிற ஆட்களுக்கு என்று வேற கதை. ஆனால் ஒரு ஒரு தேசம் என்று சொல்லாட்டிலும் ஒரு சமூகமாக தன்னை ஒருத்து வாழ்ந்து நெறிப்படுத்தியவர்கள். உதாரணமா இப்ப நான் வெளிப்படையாவே சொல்றேன், ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு ஒரு பெரியவர் அழுதார். அவருடைய மகன் ஒரு விடுதலை போராளி. ஆனால் அவற்றை பேர் எங்கேயுமே இல்லை, மாவீரர் லிஸ்ட்லையும் இல்லை. ஏனென்றா அவர் மாற்றி இயக்க போராளி தான். தன் அவர் அதனால தன்னை குடும்பத்துக்கு இழத்ததெல்லாம் நிறைய சொன்னார், அதை விடுங்க. ஒரு சின்ன மனிதன் இள வயதுல தன்னை ஒருத்து சமூகத்தை கூட்டி அஹ் பேரும் சொன்னார். ஆனா எனக்கும் அந்த பேர் தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு இருந்தது. அவர் ஆளு சொல்லிக்கொண்டு போய் விற்க தொடங்கிட்டார். என்னன்னு கேட்டா ஒவ்வொரு இந்த மாவீரர்களை எல்லாம் கும்பிடுற போது யோசிப்பேன், அப்ப இந்த மகன் யார், அநியாயமா போயிட்டானே, யாருமே அந்த பேரை கூட உச்சரிக்க இல்லை. அவர் அன்றைய காலத்தில் பெரிய போராளி. ஆனால் பேர்ந்தேன் என்று கேட்ட போது இயக்கம் சொன்னதாம் இல்லை, அவர் மாற்றுக்குழு. இதெல்லாம் அநியாயம். உதாரணத்துக்காக சுட்டி காட்டினேன். அப்ப இப்படி எங்களுக்குள் வாழ்ந்தவர்களை நாங்கள் நினைக்க தவறுற பட்சத்துல நாங்களும் சேர்ந்து தவறு விடுறோமல்லோ. அஹ் அப்போஸ்தலர் என்று சொன்னீங்களா ஒரு வார்த்தை, அல்லது யோசப்?
அதான் சீடர் சீடர்களை தான் அப்போஸ்தலர்.
சரி, அப்ப அந்த தலைமைத்துவம் யாருடைய இது இருந்ததா சொன்னீங்க? எல்லாரும் சிந்தனையில ஆஹ் பேதுருவானவர்.
அதான் பேதுரு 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 இருந்தவர்.
சரி, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆனா நமது வரலாற்றில் இல்லை. முன்னர் நாங்கள் அதை நினைவுபடுத்தத்தான் நாங்கள் அதை நினைவுபடுத்தத்தான் வேண்டும்.
பேதுரும் இருந்தார்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களோட வாழையே என்றதுக்காக பெரியவர்கள் பெரியவர்கள் என்று வர மாட்டார்.
வரையில்லை, கதைக்கிற வரை இல்லை, கதைக்கிற வரை இல்லை.
எங்கள் பேச்சு
தொடங்குகிறது என்று சொல்ல வந்து
வரையில வரையில.
இது இது செய்யாததால பாத்தீங்களா?
நீங்கள் கதைக்கிறது வரை இல்லை.
இப்ப இந்த இணையம் நின்று வந்தது இப்ப வருதா?
ஆ, இப்ப வருது, இப்ப வருது.
ஆமா.
ஆஹ் சரி. இரண்டாவது, நான் வளாகத்துக்கு உள்ள நுழையிற போது இணையம் ஒருக்கா நின்றுட்டு வரும், அதுக்குள்ள வெட்டிட்டது. ஓ இல்ல இல்ல சரி, ஒருவரை சொல்ல முடியாது. இந்த இந்த நான் நினைத்த சிந்தனை உங்களுக்கும் சிந்தனையாக படுகிறதா என்று மட்டும் கேட்கிறேன். நாங்களும் தவறிழைத்திருக்கிறோமா என்ற அந்த சிந்தனை ஏன் எங்கள் காலத்தில் வாழ்ந்தவர்களில் நாம் இனம் காணாமலும் சிலவளை கண்டிருந்தால் அவ்வப்போது நேசித்து விட்டு இப்போது நாங்கள் மறுத்து அதாவது மறந்திருக்கிறோமா என்ற அந்த சிந்தனை உங்களுக்கும் வருகிறதா? இல்லை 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 நீர் சொல்றது சுத்த போய் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை இல்லை, அ- அப்படி இல்லை. சிந்தனை வருகிறது, அப்படி யோசிக்கவும் தோன்றது. யோசித்தும் பார்த்தேன், எனக்கும் பதில் கிடைக்கவில்லை. கிடைத்ததும் நினைத்துக் கொள்கிறேன். நல்ல சிந்தனை, நல்ல விஷயம், நல்ல ஒரு சிந்தனை.
சரி,
ஆ, மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி. மற்றவர்கள்?
ஆமாம், எனக்கும் வரை இல்லை. நல்ல சிந்தனை
ஓ, ஆனா இருக்கிறார்கள், என்ன தேடலாம், இருந்து இருக்கிறார்கள், இல்லாமல் இருக்க முடியாது.
இருக்கணும்.
ஆனால் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஜோசப் அவர்களை போல அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்க முடியாமல் இருக்கு. நாங்க ஒப்பிட தேவையில்லை. அவரவர் தன் இயல்பில் தானும் வாழ்ந்து, அதாவது தன்னை உறுத்தி செய்வது மெழுகு திரியெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம், அதாவது வீணான தன்னை உருக்கி மற்றவர்களை வாழ வைக்க வேண்டியதில்லை. அப்படி யாரும் வாழ்ந்ததும் இல்லை. இப்ப உதாரணமா இன்றைக்கு பரபரப்பாக நாங்கள் இலங்கை செய்திகள் கேட்போம், என்ன ஜான்சன் கண்டிப்பா பார்ப்பாரு நேரத்துல இந்த செய்தியெல்லாம் கேட்போம். அங்க இருக்கிற ஒரு தலைவருடைய பிள்ளையும் வைஃபும் மனைவி மனைவிமாரும் ஊர்ல இல்லை, இலங்கையிலே இல்லை, தெரியும் தானே? பேர குழந்தைகள் உட்பட வெளிநாட்டில் ஜாம் ஜாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தேசியங்கள். இதை நான் பொருட்டாக எடுக்க இல்லை, அது கருப்பொருள் இல்லை, நாங்கள் சட்டென்று எங்களுக்கு விளங்கும். ஆனா இவர்களையும் தலைவர்கள் என்று கூவி திரிவதற்கு ஒரு பெரும் கூட்டங்கள் ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் திரிகிறோம். ஆனால் அது அல்ல, அவர்கள் தங்களுக்கு மட்டும் தேடிக்கொண்டு எல்லாத்தையும் செய்து கொண்டு தாங்கள் நின்று கொண்டு அதையும் வியாபாரமாக சம்பளமாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுபோல எங்கள் வாழ்க்கையில் கூட கணர் வந்து போயிருப்பார்கள். சரி, அதை சிந்திப்போம். ஏனையவர்கள் ஏன் மௌனித்து இருக்கிறீங்களா என்று தெரியல. உங்களுக்கு பெரிய பட்டியலே இருக்கு போல இருக்கு, அதான் சொல்ல நேரமில்லை என்பதற்காக மௌனமா இருப்பீங்க போல இருக்கு. அதை விடுவோம். ஆஹ் பின்பு அதை பற்றி பேசுறதா பேசுங்க. மற்றது பாலன், நீங்கள் எந்த மறுப்பும் சொல்லாமல் என்று நான் நினைச்சு கொண்டிருக்க மாறுதலும் சொன்ன நீங்கள் சொல்லாமல் என்று அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டீங்களா? திருப்பியும் ஸ்ரீல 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 எனக்கு கோபம் வருது.
ஆமாங்க.
காணேன்.
மா- மாறுத்தரம் என்னண்டா அது
மாறுத்தரம். ஓகே,
மாறு மாறுத்தரம்டா நீங்க நான் உங்களை நான் வினாவினாலும் நீங்க மறுத்தரம்னு சொல்ல மாட்டீங்க. நாங்க இப்படியே என்ன பிடிச்ச நீங்க, என்ன கட்டி வச்சுக்கிறீங்க, எனக்கு துப்பி நீங்க அடிச்ச நீங்கன்னு சொல்லி அந்த போர்ச்சவரோட கேட்டாலும் நீங்க எனக்கு மறுத்தரம் சொல்ல மாட்டீங்க, என்ன விடுதலை பண்ணவும் மாட்டீர்கள். அதான் இயேசு சொல்றார்.
என்ன അതിന്റെ தமிழாக்கம் என்ன? அதுல விளங்க வைங்க, அது என்னது, என்ன என்ன சொல்லுது அர்த்தம்?
மாறுத்தரம்டா அந்த நான் உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க மறுத்தரம் அந்த அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. மாறுத்தரம்
மாறா மறக்கிறதை சொல்றீங்க. மறு
மாறுத்தரம் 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 சொல்லி இந்த மொழிபெயர்த்தர் வந்து சிறிய ஆறுமான
மாறுதல்,
திரும்ப சொல்றது.
அது சொல்லுங்க அந்த வார்த்தையா, என்ன வார்த்தை அது?
மாறுதல் மாற்றம் அடைகிறது இல்ல, மாறுதல்
இல்ல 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 நீங்க பிள்ளை, அவர் வடிவா உச்சரிக்க ஒரு முறை எல்லாரும் கேட்போம்.
இருக்குது.
வடிவா சொல்லுங்க.
பாருங்க, நான் உங்களிடத்தில் வினாவினாலும் எனக்கு மாறுத்தரம் சொல்ல மாட்டீர்கள்.
ஆஹ் இப்ப விளங்கிச்சா? மாறுத்தரம்.
அது
மாறுத்தரம் சொல்ல மாட்டீர்கள்.
அதாவது மாறுத்தரம் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீர்கள் என்றுதான் அதனுடைய கருத்து.
அது மறுக்கிறது, அது
மறுப்பு மறுப்பு தெரிவிக்க மாட்டீர்கள் என்றுதான் அந்த வார்த்தை என்று அந்த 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 சப்ஜெக்ட். ஆனால் ஆஹ், மறுப்பு மறுதரம் என்றது அது
இன்னொரு முறை.
திரும்ப மேலும் ஒரு தடவை.
மீண்டுமாக.
அது அது வேற.
இன்னும் ஒரு தடவை.
இன்னொரு முறை.
டேவிட் அண்ணா, டேவிட் அண்ணா மாவெண்ணா இல்ல டேவிட் அண்ணா அது மானா இல்ல, மாவெண்ணா நெடில்ல சொல்றேன்.
மறுத்தரமாக என்று சொல்லி சொன்னா இதுதான்.
மாறுத்தரம், மாறுத்தரம். இப்ப யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா பாலன் உட்பட வாழ்க்கையில?
மரத்தர மறக்கிறாங்க.
அது விடுங்க, மாவெண்ணா அவர் அழகா சொல்றாரு.
மாறுத்தரம் மாவண்ணா தான் கிடக்கு, மாவண்ணாண்டு.
ஓ, அது யாரும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ?
அது யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களோ?
இதுல இதுல ஒரு விளக்கத்தை நான் தாரேன், அதை நீங்கள் ஏற்று கேட்டுக்கொள்ளுங்கோ. அதாவது வந்து இந்த பைபிள் வந்து இந்த அதாவது பா- பாலன் வாசிக்கிற இந்த பைபிள் இது வந்து பெங்களூர்ல உள்ள இந்த புரோட்டஸ்டாண்ட் சபையினரால அஹ், தயாரிக்கப்பட்ட பைபிள் தான்.
பக்தி.
அப்ப ஆகவே வந்து இதுல தமிழ் சொல்லுகளை வந்து வேற கருத்துகளோட வேற கருத்துகளோட மாத்தி அந்த பைபிளை எழுதியிருக்கிறார்கள். அது இத- அதாவது வந்து கன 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 சொல்லு, அதாவது எங்களுடைய வேதாகமத்துக்கும், அதாவது தமிழ் ஹம், திண்டிவனத்துல தம் த- இதுல செய்த தமிழ்நாட்டுல மொழிபெயர்த்த அந்த மொழிபெயர்க்கும் பெங்களூர்ல மொழிபெயர்த்த மொழிபெயர்க்கும் எவ்வளவு கன சொல்லுகள் அஹ், வித்தியாசம், க- ச- கன வித்தியாசமான கருத்துக்கள் படக்கூட அஹ், வந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தங்களுக்கு தெரிந்த அந்த இதை எடுத்திருக்கிறார்கள். அப்ப அதிலே அந்த அந்த ம- அந்த அஹ், அந்த மொழிபெயர்ப்பை செய்யல தெலுங்குக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள். கர்நாடக க- க- கர்நாடகம், தெலுங்கு, தமிழ்நாடு, அஹ், மலையாளம், இப்படியாக அந்த ஐந்து பிராந்தியங்களை கொண்ட ம அஹ், மொழிபெயர்ப்பாளர்கள் அதுல சேர்ந்துதான் அதை செய்திருக்கிறார்கள். இவர்கள் அதாவது விவிலிய விவிலிய க மொழிபெயர்ப்பு என்று சொல்லி அதை செய்திருக்கிறார்கள். ஆகவே வந்து அஹ், அவர்களுடைய தமிழ்நாட்டில் மொழிபெயர்த்திருந்தால் அவர்கள் அதை வடிவாக அதுக்கு ஏற்ற ஒத்த சொல் சொல்ல சொல்லை வந்து தேர்ந்தெடுத்து செய்திருக்கிறார்.
அண்ணா, அதை ஏற்கனவே பல தடவைகள் இதுல சொல்லி
இவர்கள் ஒரு கூட்டு சாம்பாராக இதை சேர்ந்தபடியால் ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிந்த மொழியில வேற வேற வியாக்கியானங்களை கொடுத்து மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
அது ஓகே அண்ணா. இது இந்த இதே விளக்கம் பல தடவை சொல்லப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் சொன்னதும் தெரியும். நாங்கள் இதுல வந்து பல தடவை சொல்லியிருக்கிறோம். அவர் பைபிள் வியாபாரம் பண்ணவில்லை. இங்கு ஸ்ரீலஸ்ரீ ஆரம்பநாதருக்கு நாங்கள் ப்ரொமோஷனும் கொடுக்கல. நான் என் கடவுளை பற்றி என் சமயத்திலிருந்து அறிந்த தெரிந்த புரிந்தவற்றை நான் வெளிப்படுத்துகிறேன் சிந்தனையா. அங்க சொல்ற போது இந்த அவேற்ற மொழிபெயர்ப்பை இங்க வந்து சொன்னவருக்கே தெரியாது, இந்த சொல்லு பாலனுக்கே தெரியாது.
ம்.
அது அந்த தவறுகள் தொடர்ந்து செய்ய வேண்டிய இது பல தடவை பேசிட்டோம், பல தடவை பேசிட்டோம். எங்க எங்களுடைய இது என்னுடைய கடவுள், என்னுடைய கடவுள், என்னுடைய கடவுளும் என்னுடைய சமயத்தினுடைய அடிப்படையில் வைத்து என் கடவுளை நேசிக்கிற போது என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் சமயமாக சிந்தனையாக வர்ற போது அதில் பாவிக்கிற சொற்கள் என்னுடைய வேலை.
ம். ம்.
ராஜினி பாடினார், நேவிசக்கா கேட்டா இது உங்களோட கோ தேவாலயத்தில் ஓம் அதுக்கு ஒரு நல்ல விளக்கம் வந்தது, அறிந்து கொண்டோம். அப்போ இது எங்களுடைய அனுபவங்கள். எப்படி எங்களோட வாழ்ந்த காலத்துல ஒரு த தலைமைத்துவத்தை சொல்லுங்க பாப்போம் எங்கட கா வரலாற்றில் கேட்குற மாதிரி இதுல பகிரப்படுகிற போது இப்போ பாலன் வாசித்த புத்தகம் எல்லாருடைய கைகளிலும் இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை எங்கள்கிட்ட
இல்லை இல்லை அது அந்த அந்த சொற்பதம் கொண்ட புத்தகம் இல்லை.
இல்ல இல்ல எங்கள்கிட்ட இருக்கு, என்னட்ட இருக்கு. ஆனா நாங்கள் அதை பாவிக்கிறோம்.
ஓ, ஆனால் தலைப்பு எல்லாமே ஒன்று தானே, பைபிள் தானே.
ஓ, பைபிள்
நற்செய்தி
ஆ, எல்லாரும் தமிழீழம் என்ற பேர்ல தான் எல்லாரும் ஆளியால் அடிபட்டு கொண்டவியல் எங்களுக்குள்ள
ஒன்று ஒன்றுதான். நான் இதை சொற்கள்
அதை
செத்துக்குள்ள.
எங்கட பைபிள்.
சொல்லுங்க, அதை அதை கொண்டு வராதீங்க. இதை நாங்கள் அதாவது வந்து நாங்கள் இது விவிலியம் அப்படி என்றும் வேதாகமம் என்றும் அப்படி என்று சொல்லி ஒரு ஒரு
இல்ல, அது தமிழ் பெயர். ஆனால் பொது பெயர் என்ன மேல?
நற்செய்தி வாசகம், நற்செய்தி
இல்ல இல்ல, நற்செய்தி என்றால் வெள்ளக்காரனுக்கும் மற்றவனுக்கும் விளங்காது.
நற்செய்தி பரிசுத்த பரிசுத்த வேதாகமம்,
நற்செய்தி பரிசுத்த
பரிசுத்த வேதாகமம் சார், பரிசுத்த வேதாகமம்.
நீங்கள் உலக மொழியில் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு பெயர் என்ன?
பரிசுத்த வேதாகமம்,
பரிசுத்த வேதாகமம்,
இல்ல, அது தமிழில் சொல்றீங்க.
ஆமாம்,
பைபிள்,
நான் கேட்கிறேன் என்னன்னா, இந்த
பைபிள்.
பைபிள்.
பைபிள் பைபிள் ஆ ஹோலி ஹோலி பைபிள்.
ஏன் கஷ்டப்படுறோம்?
ஆ
அப்ப ஹோலி பைபிள் என்ற பெயர்ல ஆயிரம் பேர் இன்னும் வரப்போற காலங்கள் எழுத போறார்கள். அது தப்பில்லை, அவர் அவருடைய பிசினஸ்,
அதை மாறினவர்கள் எழுதுறார்கள் புதுசா.
எழுத முடியாது, இல்ல
அவர்கள் அவர்களுடைய வியாபாரம். யாராவது எழுதி வெளியிட்டு ஃப்ரீயா கொடுக்கணுமோ?
எழுத முடியாது, பதிப்பி பதிவு செய்யலாம்,
இல்ல, பொழிப்பு பொழிப்பு அதாவது திருக்குறளுக்கு முன்னூற்றி ஏதோ மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள்.
மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்.
அப்ப அது அவரவருடைய நடை. ஆனா எவராவது இறைவன் படைப்பையோ திருக்குறளையோ அல்லது இன்றைக்கு கடற்கரை அனுபவத்தையோ ஃப்ரீயா கொடுத்திருக்கணுமோ அடிச்சு?
இல்ல இல்ல அதாவது
அப்ப அதுல எங்களுக்கு வியாபாரம் தெரிஞ்சிட்டு இதுல ஒரு வணிகம் இருக்குது. அது கவலைப்படையில கெட்டிக்காரர்கள் இனியும் கூட திருவாசகம், பைபிள், குரான் என்ற பேர்ல நிறைய எழுத போறார், நிறைய விற்க போறார்கள், பணம் பணம் சம்பாதிக்க போறார். நான் என்னுடைய பக்கம் என்னென்றால், பாலன் சொல்லுகிற போது, பாலன் இல்லை நான் ரெண்டு வைப்போம், nadamohan இன்றைக்கு ஒரு சிந்தனை வாசிக்கிறார். நடாமோனுக்கே தெரியாத ஒரு சொல்லை சொல்லுகிற போது நாங்கள் மௌனமாக ஓ கடவுளை பற்றி கேட்கிறபடியா வாய் திறக்கக்கூடாது என்று இருக்கிறது சரியா? இதுதான் எனக்கும் என்னுடைய பின்னால வர்றவர்களுக்கும் என்னுடைய தலைமைத்துவமா?
இல்ல இல்லை, அதாவது இப்ப இந்த சொல்லு வந்து நீங்கள் கருத்தில் எடுத்தபடியா தான் இந்த சொல்லு இப்ப விவாத பொருளாக மாறி இருக்கின்றது.
ஏனென்றால் அது பிழையாப்பட்டுச்சு எனக்கு.
ஆகவே இல்ல இல்ல, அது அது ஒரு பிழை, அதை பிழை என்று சொல்லி நாங்கள் சொல்ல வரவில்லை.
அது அது
அது அது பிழை அல்ல.
இல்லை அண்ணா எனக்கு விளங்கி இல்லை, எனக்கு பிழையாப்பட்டது.
ஏன்னு சொல்லி சொன்னால் அது ஒருத்தருக்கும் அதான் ஒருத்தருக்கும் விளங்காத சொல்ல, ஒருத்தருக்கும் விளங்காத சொல்ல வந்து நாங்கள் கேட்கல. அப்ப அது விளங்காட்டில் அதன் பொருள் தெரியாதுதான். அந்த அந்த என்ன கருத்தோட அது சொல்லப்பட்டது என்பது தெரியாதுதான்.
டேவிட் அண்ணா சொன்ன நடாமோனுக்கே தெரியாது.
ஆஹ்
இல்ல, இதே மன்னிக்கணும், இதே கருத்து தான் எங்கட பைபிள்ல மறுமொழியாக வருகிறது. இவர இவர பைபிள்ல வந்து அதை அப்படி மாத்தி போட்டுருக்காங்க.
இல்ல இவர்
அது
வாரத்தை தமிழா மாத்திருக்காரு.
மன்னிப்போட பாலன் வந்து ஒரு சொல்ல நிரூபம்
அதை அதை திருப்பி வாசிக்க சொல்லி சொல்லுங்க பாலன்.
மறுமொழி தான் அது சரி.
ஓ, அதுக்கு
நான் பாலன் ஒரு
வாசிக்க சொல்லி
முன்னே நேவிஸ் அவருடைய கருத்தை கேட்டுட்டு
சொல்
வருவார் மன்னி கொண்ட மாத்தி
பாலன் வந்து ஒரு ஒரு வசனத்தை நான் அதிகமாக கவனித்திருக்கிறேன். ஒரு வசனத்தை அவர் திருப்பி திருப்பி பிழையாகத்தான் சொல்லுவார். மறு உத்தாரமாக மறு மறு உத்தாரமாக சொல்றதை அவர் மறு உத்தரமாக மறு உத்தரம் வாசிப்பார். அப்ப அப்படியான ஒரு பிழைத்தா பிழைதானோ தெரியாத இருக்கு அவர் வாசிக்கட்டும்.
அதை திருப்பி வாசிக்க சொல்லி சொல்லுங்க பாலன்.
இல்ல இல்ல, இது சரி,
பைபிள் வந்த வசனம் வருவார்
ஆ சரி பாலன், நீங்கள் வாசித்து அருள்வீர்களாக.
வருவார்.
இது சரி. அவர் சொல்றது
பைபிள்ல வந்த வசனம் வருவார்.
ஆறுதலா வாசிங்க பாலன், ஆறுதலா வாசி.
பைபிள்ல எழுதி வசனம் வசனத்தை கூட்டாம்படா குறைக்காம்படான்னு சொல்லி அதுக்கு பாவம்னு எழுதிக்குது வசனம்.
எந்த பாருங்கோ, இந்த பாருங்கோ,
நீங்கள் இதை வாசிங்க இப்ப.
நான் உங்களிடத்தில் வினாவியாக
இதுக்கு பேர் பகுத்தறிவா?
பொறுங்க பொறுங்க, கேட்கறது பொறுங்க.
இல்ல, அது பாலன் நம்பிக்கையை கொள்ளட்டும். nadamohan கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடவுளே நேர வந்து ரெண்டு நான் சொன்னதுதான் திருப்பி சொல்லண்டா, நீயும் இயக்க தலைவரும் உண்டையா போய்யான்னு சொல்லி விட்டுரு. என்ன என்ன வெறுற்றி எங்களை என்ன நான் சொன்னேன்.
இல்ல.
அப்ப அதே பாலன் சொல்றார், இது வந்து ஸ்ரீல சிறியார்ட்ட மொழிபெயர்ப்புண்டு. அப்ப ஸ்ரீல சிறியார்ட்டைக்கு மறுப்பு சொல்லக்கூடாதா, கடவுளுடைய வார்த்தைக்கு மறுப்பு சொல்லக்கூடாதா?
தமிழ் தமிழ் மொழி வேறு பிடிச்சதுக்கு நீங்க
அவ இல்ல வடிவா யோசிச்சா பாலனவர்களே, நான் உங்களை விட பெரிய ஆள், எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட வயது கூட என்று வச்சுக்கொள்வோம்.
பாலன் வாசிங்க.
ஆனா சுயமா சிந்திக்க வேணும். ஏன் நான் திருப்பி அதுல வார்த்தையை மாற்றி சொல்லக்கூடாது? என்ன ப்ராப்ளம்? நீங்க மாத்தி வேறொரு வேதாகம புத்தகம் விவிலியம் எல்லாம் வெளியிடலாமாம், அதுல எல்லாம் சொற்களை மாற்றுவியலாம். நான் வாசிக்கிற புத்தகத்துல மாறி சொல்லக்கூடாது என்று இந்த பாஸ்டர் சொல்றார். அவற்றை பின்னாலே ஏகே ஃபோர்ட்டி செவன் தொங்குது, அப்படியே தொங்குதா?
திரும்பி வாசிங்க பாருங்க.
இப்படிப்பட்ட விஷயங்களை தயவு செய்து பொது வழிகளில் பேசாமல் வீட்டுக்குள்ள எங்கட எங்கட நாங்கள் நம்புற கோயில்களுக்குள்ள பேசிட்டு முடிச்சிருவோங்க. அது பிறகு என்னென்ன மொழி வாழும், என்னென்ன மொழியை கடத்துறது, என்னென்ன நாங்கள் எங்களோட சந்ததிகளோட அவர்களுக்கான பாதையை கொடுக்கிறது. ஏன் இவ்வளவு தமிழ் பள்ளிக்கூடம்லாம் வச்சிருக்கிறீங்க? ஏன் அடிவர்றியல், ஏன் சாகரியல்?
நன்றி வணக்கம் சொல்லட்டா?
நான் வசனம் வாசிக்கிறேன் திருப்பி.
இல்ல சொல்ல முடியாது. நீங்க என்ன சிந்தனை முடியாது, உருட்ட சிந்தனை என்ன
இல்ல, நான் சொல்லி அது நான் கோவிலுக்கு இன்றைக்கு போக
நான் திருப்பி அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க.
மணி ஆயிடுச்சு.
நான் உங்களிடத்தில் வினாவினாலும் எனக்கு மாறுத்தரம் சொல்ல மாட்டீர்கள், என்னை விடுதலை பண்ணவும் மாட்டீர்கள்.
ம் ம்
எங்களுக்கு விளங்கிச்சது, ஒரு மறுப்பும் சொல்ல மாட்டீங்கள் என்கிறதுதான்.
மாட்டீர்கள். ம்
ஆனா நான் கேட்கிறேன், அதை பாலன் ஒரு மறுப்பும் சொல்ல மாட்டீர்கள் என்று தன்னுடைய நடையில சொல்றதுக்கு என்ன பாவம்? அவர் சொன்னார், மாற்றக்கூடாதாம், சுட்டு போடுவோம், அடுத்த முறை சபைக்கு கூப்பிட மாட்டோம் உங்களை.
இந்த பைபிள் இருக்கு.
பைபிள்ல இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கையில ஏன் ஐயா வந்தது, உங்களோட வாழ்க்கையில ஏன் வந்தது? பைபிள்ல இருக்கட்டும், குரான்ல இருக்கட்டும், திருவாசகத்தில் இருக்கட்டும், எத்தனையோ எல்லாம் இருக்குது. ஏன் கார்ல் மார்க்ஸ் பொருள் முதல்வாத தத்துவ புத்தகத்திலையும் இருக்கட்டும். என்னுடைய பொழிப்பு வேணும். நீங்க பைப்பில் அடிக்கிற தண்ணியை அப்படி ஏந்தி குடிக்கிறதுக்கு நாங்கள் சிந்தனையற்றவர்கள் அல்ல. அது என் கைகளில் ஏந்தி தான் குடிப்பேன் நான். அப்படியே உங்களுடைய வாயிலிருந்து நான் குடிக்க முடியாது இல்லையா? அது போலத்தான். இல்லை, நான் சின்ன கருத்தான் கேட்டேன். அதை ஏன் சொன்னீங்கள், அதுக்கு உங்களுக்கு விளங்கத்தக்கது சொல்லலாம். இப்போ அதை நிறைய போயிட்டோம், இங்கால நீண்ட தூரத்துக்கு போயிட்டோம். அதனுடைய இதை நீடிச்சு நான் அப்புறம் நீடிச்சு நீங்க என்னன்னா சமயத்துல போய் விழுந்து கோவிச்சிருவீர்கள். சமயம் அல்ல, இது ஒரு பொதுவாக நான் சிந்திக்கிறேன் நான். சரி, அதே போல அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொன்னார் சிவாஜி அவர்கள். நீங்கள் ஏற்கனவே சொன்ன கருத்துல கருத்து சொல்ல போறீங்களா? வணக்கம்.
ஓ இல்ல மோகன், அப்படின்னு சொன்னா நாங்க இப்ப சிவபுராணம் பாடுறோம் தானே, சிவபுராணம். அப்ப அந்த சிவபுராணத்தில் இருக்கிற வார்த்தைகளையும் உங்களுக்கு தெரியா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னுக்கு அது எழுதப்பட்டது, அதிலேயே நாங்கள் மாத்தலாமோ என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன் அது இன்னும் ஒருவனுடைய கவிதை, என் அது எழுதினவற்ற பேர் கூட உங்களுக்கு தெரியும். அது ஒருவருடைய அவருடைய இலக்கியம். அது அவர் சமகால இலக்கியத்தில் எங்கேயோ ஒரு ஊடகத்தில் படித்ததை அந்த காட்சியில் ஆட்சியில் இருந்தவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டபடினால் புத்தகமாக, இப்ப பாலன் சொன்ன மாதிரி இது இந்த திருவாசகத்தை தான் நீங்க படிக்கணும், திருவாசகத்தில் ஒரு வாசகம் மாறக்கூடாதுன்னு ஏகே நாற்பத்தி ஏழு வச்சு எங்களை வெருட்டி எங்களை நம்ப வைத்தார்கள்.
கேள்வி.
ஏன் ஏன் அதை இன்னும் ஒருவனுடைய கவிதையை அப்படியே படிக்கணும், மாற்றக்கூடாது? எங்கிருந்து உங்களுக்கு இந்த சிந்தனை வருகிறது? எங்களுக்கு சுய சிந்தனை இல்லை. எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கிறோம் எல்லோ. நீங்கள் என்ன சமயம்?
சைவ சமயம்
நானும் சைவ சமயம். எந்த கடவுளும் உங்களோட கடவுளும் உண்டா? நீங்கள் சைவம், நான் சைவம். எந்த கடவுளும் உங்களோட கடவுளும் உண்டான்னு கேட்கிறேன்.
ம்.
ஒன்றுதான்.
கிடையவே கிடையாது. எனக்கு எனக்கு சமயம் என்றது ஒரு வாழ்க்கையானால் அந்த வாழ்க்கை எனக்கு தந்த பக்கமும் அனுபவங்களும் எனக்கு வேறு, உங்களுக்கு வேறு.
அது உங்களோட அது உங்களுடைய சிந்தனையை பொறுத்தது.
அதனூடாக நான் எனக்குள்ளே படைக்கப்பட்ட என்னுடைய கடவுள் நிச்சயம் உங்களோட கடவுளா இருக்கீங்களா?
அதை நம்ப பண்ணினார்கள். ஆனால் இந்த சமயத்தின் பெயரால் கொலைகள் செய்வார்கள், அடுத்த சமூகத்தை வெட்டி குவிப்பார்கள். ஆனால் நாங்கள் திருப்பியும் அது அங்கே இந்தியாவில், ஆனால் நாங்கள் சைவம்தான் என்று தப்பித்துக் கொள்வோம். சுயமா சிந்திச்சிங்கண்டா அது அவனுடைய இயக்கம், யாரோ தொடக்கினான், அதிகாரத்தினால் அதை நம்ப வைத்தார்கள்.
உம்
நாங்கள் இன்றைக்கு நான் கேட்க வந்து அதல்ல, சமய நம்பிக்கை அல்ல, சொ பாவிக்கிற சொற்களை நான் விளங்கி என்னுடையதாய் வெளிப்படுத்துங்கன்னு சொல்லு.
அதான் பாடலாமான்றதான் என்ற கேள்வி. இப்ப நான் படிக்கக்குள்ள நல்ல சு- சுவையாகத்தான் இருக்கும் இப்ப சிவபுராணம் பாடக்குள்ள.
இருக்கட்டும், நான் மறுக்க இல்லை. உங்களுக்கு அத்தனை சொற்களும் விளங்கி அந்த சொற்கள் பாவனையில் இருக்கிறது என்று கண்டா இன்றைய இந்த தலைப்புகள் அது அடங்காது,
ஆ. உம்
அது அடங்காது. நீங்க வடிவா சொல்லுங்க. நீங்கள் இஸ்ரேலுடைய இன்றைய ஆட்சி தலைவர் என்ன பேர் இஸ்ரேல் தலைவர்?
பேதுரு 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 பேதுரு
ஆ இல்ல, இஸ்ரேல் இன்றைய தலைவர்
அவற்ற வேறு
நெட்டன்யா நெட்டன்யாகு என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அவருக்கு பின்னால தலைவர் என்று கோஷ்டு கோஷம் போடுற கோஷ்டியும் இருக்குது. இவனை கொலைகாரன் என்று சொல்ற அதே சமூக மக்களும் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய நம்பிக்கை. சிவாஜினி அவர்களே, நீங்கள் திருவாசகம் பெஸ்ட் வச்சிருங்க. ஆனா சொல்லும் போது பொது வழியில் அதை சொல்லாம கச்ச புஜான்னு சொல்லி ஒன்றை சொல்லி போட்டு இது திருவாசகத்தில் இருக்குது, இது நான் மாற்றி சொல்ல மாட்டேன்னு என்னோட என்னுடைய அல்ல, பொது வழியில் யாரோடும் விவாதிக்க போகாதீர்கள்.
எனக்கு என்னண்டா சில நேரம் சிவபுராணம் பாடக்குள்ள இந்த சொற்களும் தான் அந்த இதுவும் தான் நல்லா நல்லா இதா இருக்குது.
இருக்குது எல்லாத்துக்கும் விளக்கம் தெரியுமோ?
தண்டி
ஆஹ் சில சொற்கள் விளங்காம இருக்கிறதா?
அவ விளங்காட்டி ஏன் சொல்றீர்கள்? இப்ப பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறோம், அது அறிவல்ல கல்வி அல்ல, புத்தகத்தை பார்த்து படிப்பிக்கிறோம்.
ஆஹ்.
பிள்ளை சொல்லுது எனக்கு அறமண்டா விளங்கி இல்லையண்டா சீ கேள்வி கேட்கக்கூடாது, இது கடவுள் புத்தகம்னு சொல்லுவீங்களா? அறமண்டா என்னன்னு நீங்க விளங்கப்படுத்தி பாருங்க. எங்கெங்க எல்லாம் இந்த அறத்தை பாவிக்கிறோம்னு ஒரு பிள்ளைக்கு விளங்கப்படுத்துவீங்களா?